அல்லாஹ் மனித இனத்தை படைத்தது போல jinn என்ற இனத்தையும் படைத்திருக்கின்றான். மனிதர்கள் எப்படி அன்றாட வேலைகளை செய்து வருகிறார்களோ அதுபோல ஜின்களும் பல வேலைகளை செய்து வரும். ஆனால் மனிதர்களிடத்தில் இருக்காத சக்திகள் ஜின்களிடத்தில் இருக்கிறது. ஜின்களில் மூன்று வகையான ஜின்கள் இருப்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஜின்களில் மூன்று வகையான ஜின்கள் இருக்கின்றார்கள். அவர்களில் ஒரு வகை ஜின்களுக்கு இறக்கைகள் இருக்கிறது, அவர்கள் காற்றில் பறந்து செல்வார்கள். அவர்களில் இன்னொரு வகை jinn இனங்கள் நாய்களாகவும் பாம்புகளாகவும் அவைகளின் தோற்றத்தில் இருப்பார்கள். மூன்றாவது jinn வகையினர் ஆங்காங்கே தங்கிக் கொண்டும் வேறு வேறு இடங்களுக்கு பயணம் செய்து கொண்டும் இருப்பார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய செய்தி ஹாக்கிம் என்ற ஹதீஸ் கிதாபிலே மூவாயிரத்தி எழுநூத்தி இரண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அஹம்மத் என்ற ஹதீஸ் கிதாபிலே மூவாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி நாலாவது ஹதீஸாக ஒரு விஷயம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இஸ்ரவேலர்களில் சிலர் குரங்குகளாக உருமாற்றம் செய்யப்பட்டதைப் போல ஜின்கள் பாம்புகளைப் போல உருமாற்றம் செய்யப்பட்டுள்ளது என்பதாக ஜின்கள் பற்றிய விஷயத்தை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சொல்லியிருக்கின்றார்கள். மனிதர்களுக்கு எப்படி திருமணமாகி குடும்பங்கள் இருக்கிறதோ அதே போல ஜின்களுக்கும் திருமணமாகி குழந்தை குடும்பங்கள் இருக்கிறது. ஜின்களும் மனிதர்களைப் போல ஒரு படைப்பினம்தான். ஆனால் மனிதர்களை காட்டிலும் ஜின்கள் அதிக பலம் வாய்ந்தவை ஆகும். அல்லாஹ்வே நன்கறிந்தவன்.